ஹாய் வணக்கம். இது உங்கள் தென்காசி சாரல் IAS academy. இந்த வீடியோவில் நம்ம மூன்று விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, சப் இன்ஸ்பெக்டருக்கான எக்ஸாம் டேட்டு எப்போ இருக்கும், ப்ளஸ் வந்து PC Notification எப்போது வரப்போகுது, இது ரெண்டும் TNUSRBயோட அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து அந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம், இதற்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்க்க போகிறோம். ஸோ காலம் தாழ்த்த வேண்டாம், ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன், PC Notification எப்போது அப்படின்றதையும் சொல்லிடலாம். ப்ளஸ் வந்து எக்ஸாம் டேட்டு, சப் இன்ஸ்பெக்டருக்கோட எக்ஸாம் டேட்டை நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சொல்லிடலாம். ஓகேவா? So first sub inspector exam June 28, 29 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? மெமோ எல்லாமே பார்த்தோம். ஸோ நம்ம வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கான எக்ஸாம் வந்து ஆகஸ்ட் மாதம் தான் நடைபெறும், ஜூலை லாஸ்ட் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரம் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ போட்டோம். ஸோ போட்ட நாலாவது நாளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெமோ வந்துருச்சு. ஓகேவா? அந்த மெமோ வந்துருச்சு. சொன்னாலும் சொல்லாட்டாலும் நம்ம சொன்ன மாதிரி ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தான் தேர்வுகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ போட்ட ஒரு 4 நாளில் எக்ஸாமுக்கான டேட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷம் இல்லையா? ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த எக்ஸாம் டேட்டு சொன்ன 4 நாளில் ஒரு மெமோ வந்துச்சு. அதே மாதிரி இந்த வீடியோ போட்ட ஒரு 4 நாளில் எக்ஸாமுக்கான டேட்டு வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மாணவர்கள் ஃபுல்லாக குழம்பி இருக்கிறோம். ஓகேவா? ஸோ எல்லாருமே ரொம்ப குழப்பத்தோடு இருக்கிறோம். ஏன்னா ரிவிஷன் பண்ணவா படிக்கவா அப்படின்றதே தெரியாமல். ஸோ நமக்கு வந்த நியூஸ் படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு தான் இந்த சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு அப்படின்றது போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது தப்பாக போச்சேன்னு வருத்தப்பட்டோம், பட் அது பழிச்சிரும் அப்படின்னு நினைச்சிரோம் அப்படின்னா நினைக்கிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த PC police கான்ஸ்டபிளுக்கான அறிவிப்பு வந்து ஜூலை 3வது வாரம் வந்து இதற்கான அறிவிப்பு வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னா வரப்போகுது. ஸோ போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான அறிவிப்பு ஜூலை மாதம் 3வது வாரம் என்ன செய்ய போகுது அப்படின்னா வரப்போகுது. ஸோ இதையும் நம்ம சொல்லியாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ இந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான கிளாஸஸ் நம்ம எப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இதற்கான கிளாஸஸ் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஒரு டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த டிஸ்கவுண்ட் அப்படின்றது முதல்ல வரக்கூடிய 50 நபர்களுக்கு மட்டும்தான். ஸோ என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த அப்டேட் இது ரெண்டையுமே நம்ம ஃபர்ஸ்ட்லேயே என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கொடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ கம்பீரமாய் வாருங்கள் காவலராய் செல்லுங்கள் அப்படின்றது தென்காசி சாரல் IAS அகாடமியோட போலீஸ் கான்ஸ்டபிள் பிசிக்கான 2025ஆம் ஆண்டு சட்டசபையில் அறிவித்த நம்மளுடைய TNUSRB வெப்சைட்டில் அறிவிக்க உள்ள அந்த 2025ஆம் ஆண்டுக்கான PC police கான்ஸ்டபிளுக்கான அட்மிஷன் நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து தொடங்கி இருக்கிறோம். ஸோ இந்த கிளாஸ் இதற்கான வகுப்புகள் எப்போதுலேருந்து நடக்குது அப்படின்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து இதற்கான வகுப்புகளை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம தொடங்க போகிறோம். ஸோ இந்த வகுப்புகளுக்கு நீங்கள் முன்பதிவு செய்கிறதா இருந்தால் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செஞ்சுக்கலாம். இல்லை நேரடியாக ஜூலை மாதம் 2ஆம் தேதி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வரணும்னாலும் வந்துக்கலாம். ஓகேவா? ஸோ இது நம்ம லாஸ்ட்டாக நடந்த பிசியோட ரிசல்ட்டு. எஸ்ஏல தென்காசி மாவட்டம் மொத்தத்துக்கு எஸ்ஏல 13 பேர் நம்ம 2023 பாஸு. இதில் தென்காசியில் பாஸ் பண்ணால் 3 பேரோட ஃபோட்டோ மட்டும் நம்ம நினச்சிருக்கோம் அப்படின்னா போட்டிருக்கோம். ஓகேவா?
ஸோ 2020 ஆண்டுகளில் நீங்களும் வெற்றியாளராக இருப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ இதற்கான நேரடி வகுப்பு, ஓகேவா, ஆஃப்லைன் கிளாஸ்க்கான கட்டணம் 10,000. இந்த 10,000 அப்படின்றது முதலில் வரக்கூடிய அந்த 50 நபர்களுக்கு மட்டும்தான். போலீஸ்க்கான கான்ஸ்டபிள், அந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான நம்மளுடைய இன்ஸ்டியூட்டோட கட்டணம் பார்த்தீங்கன்னா 15,000. அந்த 15,000த்தில் கிளாஸு, டெஸ்ட்டு, புக்ஸு எல்லாமே வந்துடும். ஓகே, உங்களுக்கு ஃபிசிக்கல் உட்பட எல்லாமே வந்துடும். பட் தற்சமயம் 10,000 ஃபீஸ் அப்படின்றத இந்த ஜூலை 2ஆம் தேதியில் வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா முதல் 50 நபர்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். ஸோ இந்த 10,000க்குள்ளே நீங்கள் இந்த ஃபீஸில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த முதல் 50 நபருக்குள்ளே நீங்கள் இருக்கிற மாதிரி நினச்சிருங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு கிளாஸ் வந்துடும், plus test page, full test page வந்துடும். ஸோ இந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு தேவையான புத்தகங்கள் அனைத்து புத்தகங்களும் நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும். ஸோ ஃபிசிக்கலும் நம்மளே என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா சொல்லி கொடுத்துருவோம். ஸோ இந்த 10,000 அப்படின்றது தேர்ச்சி பெறும் வரை அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் இந்த 10,000 கட்டி போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு அட்மிஷன் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் பிசி ஆகிற வரைக்கும் நம்ம இன்ஸ்டியூட்டில் வேறு எந்த கட்டணமும் இல்லாமல் நீங்கள் நினச்சிக்கலாம் அப்படின்னா படிச்சுக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் ஃபீஸ் கட்டுங்க, புக்குக்கு மட்டும் ஃபீஸ் கட்டுங்க அப்படின்லாம் கிடையாது. தேர்ச்சி பெறும் வரை பயிற்சி அப்படின்னா தேர்ச்சி பெறும் வரை பயிற்சி 10,000னா 10,000 மட்டும்தான். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு கட்டுங்க, புக்கு கட்டுங்க, அந்த மாதிரி எந்த வித மறைமுக கட்டணமும் நம்ம இன்ஸ்டியூட்டில் கிடையாது. ஸோ தங்கும் விடுதி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மந்த்லி 5,500 ரூபாய். 5,500 அப்படின்றது மாதம். இது வந்து விடுதி மற்றும் உணவு இரண்டுக்கும் சேர்த்து கட்டணம். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வளாகத்தில் வகுப்பு இருக்கும், ஹாஸ்டல் இருக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு கிரவுண்டும் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஓகேவா? ஸோ இது இந்த இதுக்கு தங்கி படிக்க தென்காசி சாரலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இது தங்கி படிக்கிற மாதிரி ஆஃப்லைன் கிளாஸ் வந்து நினச்சிரோம் அப்படின்னா நம்ம ஜூலை 2ஆம் தேதியிலேருந்து நினச்சிரோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஜூலை 2ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வகுப்புக்கு நீங்கள் முன்பதிவோ இல்லைனா லொக்கேஷன் இது மாதிரி ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்முடைய இன்ஸ்டியூட்டோட நம்பர் 7373739876 அப்படின்ற எண்ணுக்கும் அதோட ஆல்டர்னேட்டிவ் நம்பர் 7373739875 அப்படின்ற மற்றொரு ஆல்டர்னேட்டிவ் நம்பருக்கும் நீங்கள் எப்போது வேணாலும் கால் பண்ணி உங்களுடைய அட்மிஷனை வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ இந்த வகுப்பு ஆனது ஜூலை மாதம் 2ஆம் தேதி நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை 3வது வாரத்தில் நமக்கான PC notification அப்படின்றது வந்து என்ன செய்யுது அப்படின்னா வருது. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வகுப்பை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுனால தான் இந்த தேதியில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வகுப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணி பயன்பெறணும் அப்படின்றதுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.